சினிமா அந்த வட்டாரத்தில் இருக்க அத்தனை பேரையும் மிரட்டி பிழைக்கிறது தான் இவங்களுக்கு வேலையே.
அது குறிப்பா நடிகர் நடிகைகள் சொல்றது போய்.
அதை பொய்ன்னு சொல்கிறான் பார்த்தீங்களா, அதுதான். ஏன் ரொம்ப விசாரணை பண்ணால் இவனே சிக்குவான். நடிகைகளுக்கு வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவ்வளோ பண்ணியிருக்கான் சார் இவன். ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு போனவங்க வந்து அன்னைக்குள்ள அந்த சூழல் அவங்க கட்டாயப்படுத்தப்பட்டாங்களா, மிரட்டப்பட்டாங்களா? நீ சரியான ஆம்பளை இருந்தேன்னா எந்த நடிகர் சொல்லணுமா இல்லையா?
அந்த காலத்துலலாம் நடிகர் வந்து கூட்ட உடனே வருவானா, இந்த காலத்துல எந்த நடிகனும் வர மாட்டேங்கிறான். படம் ரிலீஸ் ஆகும்போது மட்டும் ப்ரொமோஷனுக்கு வரானா.
இவன் யாரை சொல்கிறான்னு தெரியல, விஜய் அஜித் தான் சொல்கிறான். இவன் ரஜினிகிட்ட கேளு, அஜித் கிட்ட கேளு, விஜய் கிட்ட கேளு, இவங்க ரெண்டு பேரும் கரெக்டாக கேட்கணுன்னா எங்கே கேட்கணும்னு கேட்டினா ஸ்ட்ரைட்டாக இங்கேருந்து வந்து பஸ்ஸை பிடிங்க, இல்லை வண்டி எடுத்தீங்கன்னா கீழ்ப்பாக்கம் மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க.
இன்றைய நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் ஜெயகோரா ஜெய்சங்கர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
பிஸ்மி என்ன பேசுறான்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு இங்க எவனுக்குமே வந்து அவ்வளோ அறிவு இல்லை அப்படிங்கிறார்.
அடேங்கப்பா, இதுதான் சார் உலகமாக உருட்டு. அந்த அளவுக்கு அறிவாளியா இவன்? அவ்வளோ ஆளா சார் இவன்? ஊர் முழுக்க என்ன சொல்றோம் சொல்லிட்டு இருக்காங்க, அவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்னு பேசிட்டு இருக்கும்போது இவன் இந்த மாதிரி ஒரு கதையை எடுத்து விட்றான் பாருங்க. இது அதை டைவர்ட் பண்ணுற மாதிரி, அது எப்படி டிவைட் பண்ணுறான் பார்த்தீங்களா? இது இவர் மிகப்பெரிய அறிவாளி இவருக்கு. இவர் நான் முகத்தை பாருங்க, ஏற்கனவே வந்து வடிவேல் படத்தில் வர பேர் கேட்டால் இவன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்படி எடுத்து விட வேண்டியதுதான் சார். யார் கேட்க போகிறாங்க சார்? காசா பணமா சார்? மிகப்பெரிய அறிவாளி இருந்துட்டு போன விடுங்க, பெரிய அறிவாளி தான். இதெல்லாம் தெரியுது பார்க்குறோம்ல. இவன் எவ்வளோ பெரிய அறிவாளி நம்ம டெய்லி பார்த்து தானே சார் இருக்கிறோம், பேசிகிட்டு இருக்கிறோம், கேட்டு தானே இருக்கிறோம்.
ஆமாம்.
ஒரு வார்த்தை சொன்னால் அது தவறாக சொல்லிவிட்டு அதை விட்ரா பண்ணுறான். அடிப்படை அறிவு இருந்தாக்கா ஐயா நாங்கள் வருத்தம் தெரிவிக்கிறோம், இது தவறான தகவல், நான் வருத்தம் தெரிவிக்கிறோம் சொல்லணும். அதை ஈஸியாக கடந்து போகிறேன்னா என்ன அர்த்தம்? ஆணவம், திமிரு, கொழுப்பு எல்லாமே இருக்குது.
ஆமாம். இப்போ புற்றீசல் மாதிரி ஆள் ஆளுக்கு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுட்டு மைக்கை கையில் பிடிச்சிட்டு சுத்துறானுங்க.
ம்
எவன் எவன் கையில் கிடைச்சாலும் அவன் வாயில மைக்கை கொண்டு சொறிடுறானுங்க.
ம்
இது ஒரு பெரிய மனநோய் மாதிரி ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாரு.
ம் மனநோய் மாதிரி சார்.
மனநோய் மாதிரி மாறிட்டு வருதான்.
இவனே ஒரு மனநோயாளி தானே சார். நீங்கள் என்ன சார் இருக்கா சார்? இவன் பத்திரிகையாளர் தானே சொல்கிறான்.
ஆ
பத்திரிகையாளர்ன்றது மக்களுடைய எண்ணங்களை கேள்வியாக, அவங்களுடைய மக்களுடைய கேள்விகளை இன்னும் சொல்லப்போனால் மக்களுடைய எண்ணங்களை ஒரு கேள்வியாக வந்து யார்கிட்ட கேட்கணுமோ அவங்ககிட்ட போடுவாங்க.
ஆ ஆ ம் ம் ஆமாம்.
இதை கொண்டு போய் மைக்கை கொண்டு போய் தொண்டையில் விடுறதெல்லாம் கிடையாது. புரியுதா சொல்கிறது?
ம் ம்
மக்கள்கிட்ட மக்களுடைய எண்ணங்களை கேள்வியாக போடும்போது அங்கே பதில் சொல்கிறதுக்கு சில நேரங்களில் வந்து திணறதை பார்க்குறோம், சரிங்களா?
ம்
அதனால் அந்த கேள்வியே கேட்கக்கூடாதெல்லாம் கிடையாது. அதை வந்து பத்திரிகையாளர்களே இவங்களை கேவலமாக பேசுகிறானுங்க பாருங்கள். இது அது வந்து அவங்க தொழில் சார்.
ம் ம் ஓகே.
பத்திரிகையாளர்கள் தொழில், அவங்க கடமை.
எந்த கேள்வியாக இருந்தாலும் மக்களுடைய எண்ணங்களை வந்து ஒரு கேள்வியாக போட்டு யார்கிட்ட கேட்கணுமோ அதை கேட்கறது தான் அவங்களுடைய வேலை. அது அவங்க கடமை.
Okay okay.
அதை இந்த பண்ணாடைகள்லாம் கொச்சப்படுத்த முடியாது. இதில் வேறு இவங்க பத்திரிகையாளர்களாமா இது கேட்டால் நான் 35 வருஷம் நான் வந்து இங்கே மாடு மேய்ச்சேன், 35 வருஷம் அவர்கிட்ட மேய்ச்சேன், நான் மேய்ச்சது சரியாக தப்பான்னு இங்கே அவர்கிட்ட கேளுங்க இவர்கிட்ட கேளுங்க. நியாயமாக கேட்டால் இதுங்க ரெண்டு பேரும் மாடு மேய்க்க தான் லாய்க்கு இவனுங்க. உண்மையாக சொல்கிறேனே, இவனுக்கு வந்து இவனுக்கு ஏதோ ஏமாற்றி பொழைச்சிருக்கிறானுங்க. அதை நம்ம முடிவு கட்டத்துக்கு வந்துட்டோம் நம்ம. இதில் இங்கே வேற இவனுங்க ஏன்னா இங்கே கேளு அங்கே கேளுறானுங்க. கரெக்டாக கேட்கணுன்னா இவன் ரஜினிகிட்ட கேளு, அஜித்கிட்ட கேளு, விஜய்கிட்ட கேளு, இவனுக்கு ரெண்டு பேரும் கரெக்டாக கேட்கணுன்னா எங்கே கேட்கணும்னு கேட்டினா ஸ்ட்ரைட்டாக இங்கேருந்து வந்து பஸ்ஸை பிடிங்க இல்லை வண்டி எடுத்தீங்கன்னா கீழ்ப்பாக்கம் மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. இவங்களுக்கு பர்மனெண்ட்டாக வந்து பெட்டே இருக்குது இவங்களுக்கு. இவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெரிஞ்சிங்கன்னா அங்கே போய் கேட்டிங்கன்னா அங்கே இருக்கிற எல்லாருமே சொல்லுவாங்க. டாக்டர் மட்டும் கிடையாது, வார்ட் பாய் வந்து வந்து அங்கே இருக்கிற பேஷண்ட்டுக்கு உட்பட எல்லாமே சொல்லுவாங்க.
சக பேஷண்ட்டு
வாட்ச்மேன்லேருந்து வார்ட் பாய்லேருந்து அங்கே சிஸ்டர்லேருந்து நர்ஸ்லேருந்து எல்லாமே இவங்களை வந்து இவங்களை பற்றி சொல்லுவாங்க, இவனுக்கு எப்படிப்பட்ட மென்டலுங்கன்னு சொல்லிட்டு.
இப்போ ஹேமா கமிட்டி அறிக்கை பற்றி பேசியிருக்காங்க.
ம்
அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பிஸ்மி என்ன சொல்றாரு அப்படின்னா, நடிகர் நடிகைகள் பேசுறது எல்லாமே போலி, பொய்யான அறிக்கை, அதுல எதுவுமே துளி அளவு கூட உண்மை கிடையாது அப்படின்னு பகிரங்கமா ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார்.
ம் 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 நீதிபதி வந்து மெனக்கட்டு ஒரு ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 வருஷம் கஷ்டப்பட்டு
ம்
உழைச்சி செய்திகளை தகவல்களை வந்து ஆதாரங்களை திரட்டி ஒரு அறிக்கையை வெளியிடனா அதை வந்து அதில் இருக்கிற சொல்கிறது அத்தனையும் பொய்ன்னு இவன் சொல்கிறான்னு சொன்னால் ஃபஸ்ட்டு விசாரணை இவங்ககிட்ட தான் ஆரம்பிக்கணும்.
ம்
யார் முதல்ல இவங்ககிட்ட தான் அந்த விசாரணை ஆரம்பிக்கணும்.
ம்
இவங்ககிட்ட தான் ஆரம்பிக்கணும்.
அது குறிப்பா நடிகர் நடிகைகள் சொல்றது பொய்.
அதை பொய்ன்னு சொல்கிறான் பார்த்தீங்களா, அதுதான். ஏன் சொல்லுங்கள், ரொம்ப விசாரணை பண்ணால் இவனே சிக்குவான்.
ம் ம்
நிஜமா அவ்வளோ பண்ணியிருக்கானுங்க இவனுங்க.
ஆ
நடிகைகளுக்கு வாய்ப்பு வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அவ்வளோ பண்ணியிருக்கான் சார் இவன்.
ம் சார், அடுத்து வந்து திருடங்கிட்ட போயே வந்து திருட்டை பத்தி பேசுறது மாதிரியே நடிகங்கிட்ட போய் பாலியல் பிரச்சனை பேசலாமா அப்படின்னு பேசுறாரு திருவாளர் பிஸ்மி அவர்கள்.
ஆ ம் ஏன் பேசினா என்ன? பாதிக்கப்பட்டவங்க நடிகைகள் தானே சார், நடிகைகள் தான் பேசணும்.
ம்
இவன் சார் நடிகர், சார் நடிகர் நான் சொல்கிறேன் சார், நடிகர்னா நீங்கள் ஒட்டுமொத்தமாக எல்லா நடிகரும் அப்படி நீங்கள் எடுத்துட முடியுமா?
நடிகன் கிட்ட பேசலாமான்னு கேட்கிறாரு. ம்
நான் கேட்குறேன்,
ம் ம்
ஒட்டுமொத்த எல்லா நடிகருமே வந்து பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளானவங்க சொல்ல முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள்.
ஆ ம்
நடிகர்கிட்ட பேசுறது ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் நடிகர்கிட்ட மட்டுமே பேசுனது தான் தப்பு.
ம் ம்
அவங்ககிட்ட பேசாமல் இவங்ககிட்டே வந்து பேசுவாங்க. நான் கேட்குறேன் சரி, இவங்ககிட்ட இவன் அதையும் வியாபாரம் ஆக்கிடுவான்.
ஆ ம் ம்
இவங்ககிட்ட பேசினா என்ன தீர்வு கிடைக்குமா சொல்லுங்க பார்க்கலாம். எல்லா பஞ்சாயத்தும் பண்ணுறதா மனசில் நினைப்பு இவனுக்கு.
ம் ம் ம்
சினிமாவில் நடிகர்கள்கிட்டையும் பேசலாம் சார், எல்லா நடிகர்களுமே அந்த அப்படிதான் அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லிட முடியாது. இவன் பேசுகிற மாதிரிலாம் பேச முடியாது.
ம்
அது மாதிரி எல்லா நடிகைகளும் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு போயிடுறாங்கன்னு சொல்ல முடியாது.
ம்
போனவங்க அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளியாகவும் பார்க்க முடியாது. ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு போனவங்க வந்து அன்னைக்குள்ள அந்த சூழல் அவங்க கட்டாயப்படுத்தப்பட்டாங்களா, மிரட்டப்பட்டாங்களா, இதெல்லாம் விசாரணைக்கு பிறகு தானே தெரியும். இந்த பன்னாடைக்கு எப்படி தெரியும்?
ம். ம்.
போகிற போக்கில் அப்படி பேச வேண்டியதுதான்.
ம்.
என்ன இப்போ புரியுதுங்களா இவனுக்கு? இங்கே ஒட்டு மொத்தமாக இவனுங்க நடிகர்களுக்கும் நடிகைகளுக்கும் எதிராக இருக்கிறவனுங்க இவனுங்க. ஆனால் அந்த சொசைட்டி, அது ஒட்டுமொத்தமாக அந்த வந்து சினிமா சொசைட்டியே மிரட்டி தான் இவங்க பொழைச்சிட்டு இருக்கிறாங்கன்னு தெரிய வருதா?
ம்.
இவனோட நிலைப்பாடு தான் என்ன?
ம்.
சினிமாவில் இருந்து சினிமா அந்த வட்டாரத்தில் இருக்க அத்தனை பேரையும் மிரட்டி பிழைக்கிறது தான் இவங்களுக்கு வேலையே.
ம்.
ரெண்டு பேர் வேலையே அதுதான். இப்போ தெரிய வருதுங்களா உங்களுக்கு?
ம்.
ஹேமா கமிட்டியில் வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதரவு எதிர்ப்புலாம் கிடையாது சார்.
ம்.
அது வந்து ஒரு ஜஸ்டிஸ் தலைமையில் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க.
ஓகே.
அதில் வந்து என்ன வந்து பார்த்தீங்கன்னா வந்து தகவல் இருக்கோ அது வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை பண்ணி அதுக்கு பிறகு தான் தண்டிக்கப்பட போகிறாங்க.
ம்.
அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து முந்திரி கொட்டை மாதிரி வந்துக்கிட்டு இது இல்லை அது இல்லை இது இப்படி அது அப்படி, இவங்களை கேட்க வேணாம் அவங்கள கேட்க வேணாம் அப்படின்னு சொல்கிறான்னா இவன் யாருன்னு கேட்குறேன் நான். இவன் யார்?
ம். ம்.
இவனுக்கும் இந்த நடிகைகளுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட அந்த பிரச்சனைக்கும் இவன் யார் தீர்வு சொல்கிறதுக்கு?
ம். ம்.
இவனுக்கு இல்லை சார், நான் சொல்ற நடிகைகளுக்கு ஏற்பட்ட பிரச்சனை இருக்கு இல்லையா சினிமாவில், இந்த பாலியல் ரீதியான தொந்தரவு, அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவனுடைய வந்து பங்களிப்பு என்ன?
ம். ம்.
இவன் ஏதாவது செய்ய போகிறானா? அவங்களுக்காக வாதாட போகிறானா?
ம்.
இல்லை அவங்களுக்கு கொண்டு போய் புகார் கொடுக்க போகிறானா? ஒன்றும் கிடையாது. உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காரு.
ம்.
ஆனால் அகைன்ஸ்டாக பேசுகிறான், நடிகைகளுக்கும் அகைன்ஸ்டாக பேசுகிறான், நடிகர்களுக்கும் அகைன்ஸ்டாக பேசுகிறான்.
ம்.
அப்போ இவன் நோக்கம் என்ன?
ம். ம்.
இவனோட நோக்கம் என்ன சார்? அதனால் திட்டமிட்டு பண்ணுறது தான் இதெல்லாம், சரிங்களா?
ம்.
திட்டமிட்டு அந்த சினிமா வட்டாரத்தில் அத்தனை பேரும் மிரட்டி போச்சுன்னுக்கிறானுங்க ரெண்டு பேருமே.
ம்.
இப்போ அடுத்தடுத்து வரும் சார் இவனுக்கு கதை.
ஓகே.
ரெண்டு பேர் கதையை அவனை ஓடுறதுக்கு பார்க்குறானுங்க, அப்படியே பிடிச்சி நிறுத்தணும் இல்லை.
ம்.
பாருங்க எழுந்துக்கிறான் பாருங்க.
அதே மாதிரி ஆதாரம் இல்லாத ஒரு தகவல் சொல்றாரு.
ஏய் உட்கார்றா. ஆ
பல நடிகர்கள் வந்து நடிகைகளை வந்து கூப்பிட்டும் வராம இருக்காங்க.
ம் அதெல்லாம் எப்படா இவனுக்கு இவன் சொல்கிறான் அதை?
அதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு ரெடியா இல்லாத. ஆமா, அவர் சொல்றாரு.
அது இவனுக்கு தெரியும். இவனுக்கு எப்படி தெரியும் அது?
அப்படி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாத பல நடிகைகளை நடிகர்கள் சினிமா இண்டஸ்ட்ரி விட்டு ஓட ஓட விரட்டி அடிச்சிருக்காங்க
ம் ம் அது எப்படி இவனுக்கு தெரியும்?
அப்படி சொல்றாரு.
அப்படின்னா யார் பேரை சொல்கிற? டேய் நீ பேரை சொல்கிற, நீ சரியான ஆம்பளை இருந்தனா எந்த நடிகர் சொல்லணுமா இல்லையா?
ம். ஆ. ஆ. ம்.
இவன் யார் தெரியுமா சொல்கிறான், புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
ஒரு 2 நாள் முன்னாடி பொங்கலாங்கல்ல ஒரு அம்மா, அவங்க வீட்டுக்காரர் தான் சொல்கிறான்.
ஆமா. ம்.
புரியல உங்களுக்கு?
ஆ.
நான் யாரை சொல்ல உங்களுக்கு தெரியும்.
புரியுது, புரியுது.
நான் சொல்றது புரியல. அது நேரடியாக சொல்லண்டா, பேரை சொல்லண்டா உனக்கு. இப்போ நான் சொல்கிறேன்ல சார், நான் பேரை சொல்கிறேன், நீங்கள் பார்த்தீங்கல்ல, போல்டாக நான் பேரை சொல்லுவேன்.
ம். ஆமா. ம்.
பாதிப்பு வந்தால் பார்த்துக்கலாம் சார்.
ம்.
இவன் பேரை சொல்ல மறைமுகமாக சொல்கிறானா.
ம்.
நடிகைகளை ஓட ஓட விரட்டினாங்க. இவன் யாரை சொல்கிறான்னு புரியுது உங்களுக்கு? தெரிஞ்சிட்டு இருக்க நேரம் இதை பார்க்குறவங்க அத்தனை பேர் தெரியும்.
புரியுது. ம்.
அதை தைரியமாக நீ பேரை சொல்ல வேண்டியதான்டா.
ம். ம்.
அப்போ உனக்கு தைரியம் இல்லைல்ல, அப்போ நீ சொல்லாத.
ம். ம்.
சொன்னால் பேரோட சொல்லு.
ஓகே.
இப்படி தான் சார் உருட்டின்னு இருக்கானுங்க ரொம்ப வருஷமாக. கார் டிரைவர் சொன்னார், தோட்டக்காரன் சொன்னான், பால் போடுறவன் சொன்னான், போஸ்ட்மேன் சொன்னான், ஸ்விக்கியில் சாப்பாடு சப்ளை பண்ணுறவன் சொன்னான்,
ம்.
இப்படி தான் இந்த குழாயடியில் பெண்கள் பேசுவாங்கல்ல.
ஆமாம்,
குழாயடியில் பெண்கள் பேசுவாங்க, பூரணி பேசு, அதே தான் உனக்கு பேசுறது அத்தனையும் அதுதான்.
பொருளி பேசு, அந்த காலத்துலலாம் நடிகர் வந்து கூட்ட உடனே வருவானா, இந்த காலத்தில் எந்த நடிகனும் வர மாட்டேங்கிறான், படம் ரிலீஸ் ஆகும்போது மட்டும் ப்ரொமோஷனுக்கு வரானா, இது வந்து ஒரு மோசமான செயல்பாடு அப்படிங்கிறார்.
ம் ஆ இவன் யார் அது சொல்கிறதுக்குன்னு கேட்குறான்.
இவர் கூட்டம்னா யாரும்
அவன் அவனுக்கு 1008 பிரச்சனை சார், வராமல் இருக்கிறது பல காரணம் இருக்குது சார்.
இல்லை, இவர் கூட்டம்னா வரலையா?
மேடையில் பேசினாலே இங்கே சர்ச்சை ஆகுது தெரியல, அதுக்கு அவாய்ட் பண்ணுறதுக்கு காரணமே இருக்குது.
ம்
இவன் யாரை சொல்கிறான் தெரியல, இவன் யாரை சொல்கிறான், இவன் யாரை சொல்கிறான்?
ம் யாரும்
விஜய் அஜித் தான் சொல்கிறான்.
இவர் கூட்ட உடனே உடனே வரமாட்டேங்கிறாங்களா எந்த நடிகரும், அப்புறம் எப்படி நான் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேச முடியும் அப்படிங்கிறார்.
ஆ இவர் பெரிய இவர் இவன் சார். நான் கேட்குறேன், இவன் கூப்பிட்டா வரணும்னு ஏதாவது இருக்கா சார் நடிகர்களுக்கு?
அவர் அதை தான் அவர் ஆதங்கமாக வெளிப்படுத்துறாரு.
இல்லை, அதான் சொல்கிறேன், இவன் கூப்பிட்டா ஏதாவது வரணும்னு இருக்கா?
ம் ம்
நான் கேட்குறேன். ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றதும் வராதும் அந்த நடிகரை சம்மந்தப்பட்டது சார்.
ம்
அவங்களுக்கு உண்மையிலே வந்து ஒரு பொறுப்பும் அக்கறையும் இருக்குது, படம் வெற்றி அடையணும்னு நினச்சாங்கன்னா அவங்க வருவாங்க. சரி, அப்படியே வரலனாலும் அவங்க தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும்.
ஆ ம்
மேடையில் பேசினாலோ இல்லை வந்து ஒரு பொது தளத்தில் வந்து பேசினாலும் கூட சில சர்ச்சைகள் வருவது இயற்கையாகிடுது. பார்த்தீங்களா நீங்கள் சமீபத்தில் ரஜினி வெள்ளேந்தியாக பேசினார், அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாயிடுச்சு, ஒரு கட்சிக்குள்ளேயே பிரச்சனையாயிடுச்சு.
ம் ஆமாம். ம்
சரிங்களா? எப்பயுமே ரஜினி பேசணும்னா கட்சிக்கு தான் பிரச்சனையாகும். ஆனால் ஒரு கட்சிக்குள்ளேயே பிரச்சனை ஆயிடுச்சு.
ம் ஆமாம்.
ரெண்டு கட்சிகளுக்குள்ளே தான் பிரச்சனை ஆகும் ரஜினி பேசினான்னா. ஒரு கட்சிக்குள்ளேயே பிரச்சனை ஆயிடுச்சு கடைசியாக, உட்கட்சி பிரச்சனை ஆயிடுச்சு.
ம் உள்கட்சிக்குள்ளே ம்
ஸோ அதனால் அதை அவாய்ட் பண்ணுறாங்க. அது அவங்களுடைய விருப்பம் சார்.
ம்
இவன் யார் அதெல்லாம் கேட்கறதுக்கு? இவன் வேலை என்ன சார்?
ம் ம் ஆமாம்.
சினிமா விமர்சனம் தானே பண்ண வந்தான். இவன் எதெல்லாம் நுழையிறான் பாருங்க.
ம்
பெரிய அதாவது ஜீனியஸ் எது இவர் மனசுல இவனுக்கு நினைப்பு ரெண்டு பேருக்குமே.
ம் ம்
ஆனால் இவனை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டீங்க, இவனை பற்றியே பேசிட்டு இருக்கீங்க சார். இவனை பற்றி அதை சொல்லுங்கள் சார்.
அடுத்த எபிசோடு.
அடுத்த எபிசோட்லையா? சரி, ஓகே சார்.
சார், நடிகர்களுக்கு வந்து பெண்கள் குறித்தோ இல்லைன்னா நடிகைகள் குறித்தோ எந்த அக்கறையும் கிடையாது, கவலையும் கிடையாது, அதை பற்றிலாம் அவங்க யோசிக்கிறதும் கிடையாது அப்படிங்கிறார்.
ம் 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 அப்படின்னு இவன் எப்படி சொல்கிறான்?
ம்
எல்லா நடிகருக்கும் இருக்குமா சார் அந்த மாதிரி? நான் கேட்குறேன், மனசாட்சியோடு பேசணும்ல.
ம் ம் ம்
இருக்கலாம் சார், ஒரு 10 நடிகர்களுக்கு அக்கறை இருக்காதா? நான் கேட்குறேன்.
ம் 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 ம்
எல்லா நடிகரும் எப்படி இவன் சொல்லிடுவான்? நான் கேட்குறேன், சொல்லுங்க பார்க்கலாம். இவனே சொல்கிறான் வீடு வாங்கி கொடுத்தாங்க, அது வாங்கி கொடுத்தாங்க, இவனே சொல்கிறான்.
ஆ ஆமாம்.
சரிங்களா? இவனை சொல்கிறானா இல்லையா? அக்கறை இல்லைன்னு இவனே சொல்கிறான்
ம்
சார். ஒரு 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 பெண்ணுக்கு உதவி பண்ணுறது நல்லா புரிஞ்சுங்க. ஒரு நடிகையை கூட இருக்கட்டும், அவங்க அடிப்படையில் பெண்.
ம்
அந்த பெண்ணுக்கு உதவி பண்ணாலே அவரோட வந்து உறவு வச்சுக்கிறதுக்கு தான் அப்படின்னு சொல்கிறான் பார்த்தீங்களா?
ம்
அப்போ அதில் வந்து ஒரு கீழ்த்தரமான புத்தி அது.
ஆமாம். ம் ஆ
அந்த புத்தி தான் இந்த பண்ணாடைக்கு இருக்குது. ஒரு பெண்ணுக்கு உதவி பண்ணாலே அது எந்த உதவினா இருக்கட்டும் சார், உடனே அந்த பெண்ணுக்கும் அவருக்கும் உறவு இருக்குது.
ம் ஓகே.
இந்த மாதிரி கீழ்த்தரமான ஆளுங்க தான் இந்த மாதிரியெல்லாம் சொல்ல முடியுன்ற நான்.
ம் ம்
இந்த பண்ணாடை தான் இது மாதிரிலாம் சொல்ல முடியும்.
ம்.